இல்ல, அண்ணாமலை வந்து எனக்கு தெரிஞ்சு இனிமே பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க பிஜேபியில அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கிடைச்ச தகவல்னு வச்சுங்களேன். கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்கு, ஓவர் ஸ்மார்ட்டு, இண்டிவிஜுவாலிட்டியா பல விஷயங்களை பண்ணி பார்த்துட்டாரு அவரு. ஏன்னா பிஜேபிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வருத்தம் இப்பயுமே இருக்கு. என்ன இருக்குன்னா, சமீப காலமாக ஒரு 6 மாசமாக அமித்ஷாவோ மோடியோ அண்ணாமலையோ பார்க்கல, அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல.
ம்ஹ்ம்.
ஏபிஎஸ் ஒன்றும் கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்லலையேங்க,
அவர் தனித்த ஆட்சி சொல்றாரு. தனித்து அதிமுக.
தனித்த ஆட்சின்னு சொல்ற அப்படிதான் சொல்ற. அவர் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை சொல்றாங்க, அவ்வளவுதான்.
ம்.
எடப்பாடி சும்மா அவங்க கட்சிக்காரங்களை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கே அந்த வார்த்தையை சொல்றாரு, அப்படிதான் நான் பாக்குறேன். அதே மாதிரி ஆட்சியில் பங்குங்கிறத தெளிவா அமித்ஷா சொல்லிட்டு இருக்காரு. பிஜேபிக்கு ஆட்சியில் பங்கு இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே, டெக்ளேர் பண்ண வேண்டியதானேங்க எடப்பாடி. எடப்பாடி தெளிவா இருக்காரு. ஏன்னா பிஜேபிட்ட போய் மாட்டிக்கிட்டாரு. ஸோ ஒரு கட்சிக்காரங்களை சமாதானப்படுத்துறதுக்காக நாங்கள் அறுதி பெரும்பான்மையை வாங்கிடுவோம், தனித்து ஆட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்ஹ்ம்.
எங்களை கலீபகரம் பண்ண முடியாது, விழுங்க முடியாதுங்கிற வார்த்தை யாரை சொல்றீங்க நீங்க?
ம்.
ஓப்பனா சொல்லுங்க. செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல உங்களுக்கு மாநாடு, செப்டம்பர் மாநாடை முடிச்சுட்டு செப்டம்பர் லாஸ்ட்ல டூர் போறாரு, 234 தொகுதியும் போக போறாரு.
ம். ம். ம்.
ஆனா ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சிச்சு, நேத்து சென்னை உடைய ஆர்ப்பாட்டத்தை வச்சு ஒண்ணு முடிவு பண்ணிக்கலாம், வெயில்ல வெளியே வர மாட்டாரு.
ம். ம்ஹ்ம்.
விஜய் விக்கிரவாண்டியில் நிக்க போறாரு.
ம்ஹ்ம். ம்.
ஆதவ அர்ஜுன் திருச்சி மேற்கு அமைச்சர் நேரு தொகுதியை எதிர்த்து நிக்க போறாரு.
ம். ம்.
கடலூர் புஸ்ஸி ஆனந்த், என்ன நிர்மல்குமார் மதுரை கிழக்கோ மேற்கோ சொல்றாங்க.
ம். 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 ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்.
சார், திரு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப நாளா பிரஸ் மீட்ட வந்து சந்திக்காம தவிர்த்துட்டு வந்துட்டு இருந்தாரு. அப்போலாம் வந்து திரு அண்ணாமலை என்ன சொன்னாருன்னா, நான் ஒரு தனி நபர்னா நான் சொல்லி என்ன ஆகப்போகுது அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டாரு. அன்வர் ராஜா இஷ்யூவ கேட்கும்போது கூட அப்படியே போயிட்டாரு. இப்போ இன்னைக்கு காலையில ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு பிரஸ் மீட் வந்து வச்சிருந்தாரு. அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தனித்து நாங்க ஆட்சி அமைப்போம்னு சொல்றாரு. அமித்ஷா அவர்கள் வந்து நாங்க கூட்டணி ஆட்சி அப்படின்னு அவரு சொல்றாரு. இதுக்கு வந்து உங்களுடைய பார்வை என்னன்னு கேட்கும்போது, நான் ஆகஸ்ட் மாசத்துல நான் வந்து இதுக்கு பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு சஸ்பென்ஸ் வச்சு பேசியிருக்காரு.
நாள் குறிக்கிறாரு, நாள் குறிச்சிருக்காரு.
ஆ, ஆமா. ஆகஸ்ட் மாசத்துல பேசுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி ஆகஸ்ட் மாசத்துல அப்படி என்ன இருக்கு?
சரி சரி.
அவரு திருப்பியும் அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகல தலையெடுக்கிறாரா? எதனால ஆகஸ்ட் மாசம்னு சொன்னாரு அவரு?
இல்ல, அண்ணாமலை வந்து எனக்கு தெரிஞ்சு இனிமே பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க பிஜேபியில அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கிடைச்ச தகவல்னு வச்சுங்களேன். கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்கு, ஓவர் ஸ்மார்ட்டு, என்ன இண்டிவிஜுவாலிட்டியா பல விஷயங்களை பண்ணி பார்த்துட்டாரு அவரு.
ம்.
ஏன்னா பிஜேபிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வருத்தம் இப்பயுமே இருக்கு. என்ன இருக்குன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நீங்க அதிமுகவோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்திருக்கலாம்.
ம்.
ஏன்னா 6 சீட்டு அவங்க தரேன்னாங்க, இல்லை இல்லை 12 சீட்டு எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு கேட்க போடு, இதுதான் பிரச்சனையாச்சு. ஒரு ஸ்டைல் என்ன ஆயிடுச்சு, நாங்கள் தனித்து போட்டி தனித்து போட்டின்னு வந்ததுல அண்ணா இன்னைக்கு பிஜேபிக்கு ஒரு வருத்தம் இருக்கு. என்னன்னா, அந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில இருந்திருந்தால் கண்டிப்பா ஒரு 5-6 சீட்டு ஜெயிச்சிருக்கலாம்.
ம்.
இப்ப நீங்க போய் நீங்க நிதிஷ்குமார், அவர் பேர் என்ன, நீங்க சரத்பாபு, சந்திரபாபு நாயுடு, அவங்களெல்லாம் போய் நம்ம தூங்கிருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம். ம். ஆமா.
இந்த விஷயத்தை கெடுத்தது வந்து
திரு அண்ணாமலை.
அண்ணாமலை தான் நினைக்கிறாங்க அவங்க. அதனாலதான் நீங்க அதுல ஒரு வருத்தம், அதனாலதான் தூக்குனது போற காரணம் என்னன்னா, நீங்க அது சொன்ன மாதிரி ஏற்கனவே பிஜேபி ஒரு தெளிவா இருக்கு.
ம். ம்.
2026 அவங்களுடைய இலக்கு கிடையாது, 2029 தான் அதோட வெளிப்பாடு தான் இப்போ வந்து கூட்டணின்னு வச்சுங்களேன்.
ம். ம். ம்.
அதனால இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, சமீப காலமாக ஒரு 6 மாசமாக அமித்ஷாவோ மோடியோ அண்ணாமலையோ பார்க்கல, அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல.
ம்ஹ்ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா என்ன என்ன லண்டன் போனது, அப்புறம் அமெரிக்கா போனதுக்கு அப்புறம் அவர் இது வரைக்கும் மோடியும் பார்க்கல, அமித்ஷாவும் பார்க்கல.
ஓ! ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
அதுதான் உண்மை.
ம்.
ஏன்னா அண்ணாமலையை வந்து அவங்க பெரிய ஒரு உச்சத்துல வச்சிருந்தாங்க. பட் அதுக்கான ஒரு ஏன் அரசியல்ல சாதுரியமாகவும் இருக்கணும், சாணக்கியத்தனமாகவும் இருக்கணும். ஏன்னா இங்க வீராவேசம் பேசுறதெல்லாம் வெற்றிக்கு வேலை இல்லைங்க, புரியுதுங்களா?
ம்.
நீங்க அதான் நினைக்கிறேன், அண்ணா என்னோட 15 தொகுதி போய் வந்திருக்கோம், 13 15 தொகுதி ஜெயிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத பிஜேபியுடைய ஒரு பிளானா இருந்தது.
ம்.
சரி, கண்டிப்பா ஒன்னா இருந்தா ஜெயிச்சிருக்கலாம். இது காரணம் முழுக்க முழுக்க ஒரு நபர் தான், அண்ணாமலை தான் அப்படிங்கிற கோபம் தான். அதனாலதான் இவர் என்னென்னமோ பேசி பார்த்தாரு, எம்பி கிடைக்கும், மந்திரி கிடைக்கும், அதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. ஒரு வேளை தேசிய செயலாளர் அப்படிலாம் சொல்றாங்கல்ல, இப்ப இது எந்த போஸ்டிங்ல ஒரு பெரிய பவரான போஸ்டிங்ல இல்லை அவர். அவருக்கு வந்து ஒரு வருத்தம் இருக்கு.
ம்.
ஒரு வேளை கட்சியில ஏதாவது கொஞ்சம் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம விசாரிச்சது, இப்ப நீங்க சொன்ன இந்த தகவல் அடிப்படையில் நம்மளும் சில பேர்ட்ட விசாரிச்சோம். அவங்க விசாரிச்சப்ப அவங்க சொல்றது அதெல்லாம் இல்லைங்க, ஆர்எஸ்எஸும் சரி பிஜேபியும் ரொம்ப கோபமா இருக்கு அண்ணாமலை. காரணம் என்ன, இந்த மெஜாரிட்டி ஃபுல் மெஜாரிட்டி வரும்னு எதிர்பார்த்துச்சு பிஜேபி, இல்லை.
ம். ம்.
ஸோ அதிமுக கூட்டணி இருந்திருந்தால் இந்த தர்ம சங்கடம் நம்மளுக்கு இருந்திருக்காது அப்படிங்கிறது பிஜேபியுடைய எண்ணம், குறிப்பா அமித்ஷா அண்ட் மோடியோட எண்ணம்.
ம். ம். ம்.
அதனாலதான் அண்ணாமலையை அவங்க ஒதுக்கியே வச்சிருக்கிறாங்க. என்ன நம்ம பேசக்கூடாது.
இப்போ அமித்ஷா அவர்களுக்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட்ட வந்து திரு இபிஎஸ் விடுறாரு. நாங்க தனித்தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு அவரு சொல்றாரு. அதனால திரு அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை தான் அவருக்கு வந்து சரியான ஆளா இருப்பாரு. அதனால அண்ணாமலைய கொஞ்சம் குட்டிய விட்டு ஆழம் பார்ப்போம். அப்படிங்கிறதுனால திரு அமித்ஷா அவர்கள் தான் வந்து இந்த மாரியான பேச விடுறாரோ திரு அண்ணாமலை அவர்கள.
இல்லையே, ஏபிஎஸ் ஒண்ணு கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்லலையேங்க.
அவர் தனித்த ஆட்சி சொல்றாரு. தனித்து அதிமுக.
தனித்த ஆட்சின்னு சொல்ற அப்படிதான் சொல்ற. அவர் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை சொல்றாங்க, அவ்வளவுதான்.
ம். ம்.
புரியுதுங்களா? சீட் ஷேரிங் வந்ததுக்கு அப்புறம் தானே அது எவ்வளவு சீட்டுங்கிறத வச்சு தானே தனித்த ஆட்சியா இல்லையான்னு முடிவு பண்ண முடியும்.
ம்.
இவ்வளவு சீக்கிரம் என்ன முடிவு பண்ணுவீங்க நீங்க? தனித்த ஆட்சின்னு உங்களோட எண்ணம் இல்லைன்னு சொல்ல. சீட் ஷேரிங் முடியட்டும். மொத்தம் 118 சீட்டு ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு கிடைக்குமா? ஒன்று கம்ஃபர்டா 160 சீட்டு நீங்க நிற்பீங்களா?
ம்ஹ்ம்.
அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்குதாங்கிற போது நீங்க பார்த்துட்டு தான் முடிவெடுக்கணும். என்ன எடப்பாடி சும்மா அவங்க கட்சிக்காரங்களை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு அந்த வார்த்தையை சொல்றாரு, அப்படிதான் நான் பாக்குறேன்.
ம், ம்.
அதே மாதிரி ஆட்சியில் பங்குங்கிறத தெளிவா அமித்ஷா சொல்லிட்டு இருக்காரு. பிஜேபிக்கு ஆட்சியில் பங்கு இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே, டெக்ளேர் பண்ண வேண்டியதானங்க எடப்பாடி.
ம், ம்.
தனிப்பெரும்பான்மை ஆட்சி அப்படின்னு சொல்ற நீங்க ஆட்சியில் பங்கு கிடையாது, பிஜேபிக்கு ஒரு காலத்திலும் ஆட்சியில் பங்கு கிடையாது, இது தேர்தல் கூட்டணி தான் அப்படின்னு தைரியமா சொல்ல முடியுமா?
ம். ஓகே.
சொல்லல, புரியுதுங்களா?
ம், ம், ம்.
அதனால எடப்பாடி தெளிவா இருக்காரு. ஏன்னா பிஜேபிட்ட போய் மாட்டிக்கிட்டாரு. ஸோ ஒரு கட்சிக்காரங்களை சமாதானப்படுத்துறதுக்காக நாங்க அறுதி பெரும்பான்மை வாங்கிடுவோம், தனித்து ஆட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்ஹ்ம். ஓ!
ஆனா எல்லாம் இதெல்லாம் படிச்சவங்களுக்கெல்லாம் தெரியாதா? ஆட்சியில் பங்குன்னு அமித்ஷா சொல்றாரு, நீங்க அதுக்கு விளக்கம் சொல்லணும்ல, இல்லைங்க ஆட்சியில் பங்குலாம் கிடையாதுங்க அப்படின்னு நீங்க சொல்லணும்ல, சொல்லவே இல்லையே.
ம். ம். ம், ம்.
அதனால ஒண்ணு
ஆனா, அந்த எந்த கொம்பனாலும் வந்து அதிமுகவை வந்து ஒண்ணும் செஞ்சிட முடியாதுன்னு சொன்னது. அதன் பிறகு கபளீகரம்.
கபலீகரம் பண்ண முடியாது.
கபளீகரம் செய்ய முடியாதுன்னு சொன்னது. அதேபோல அதுக்கு அடுத்து இந்த இது சம்பந்தமா கேள்வி கேட்கும்போது அவர் வந்து தெளிவுபடுத்தினது. நாங்க அஇஅதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும்.
தெளிவுபடுத்தல, தெளிவுபடுத்தல, தெளிவுபடுத்தினா
அதெல்லாம் நீங்க வந்து பதிலா அதுக்கு உண்டான பதிலா பார்க்கலையா? திரு அமித்ஷாவுக்கு உண்டான பதிலா பார்க்கலையா?
ஆமா, தெளிவு அதான் தெளிவு இல்லைங்க, தெளிவு இல்லை.
ம். ம்.
கலீபரம் எங்களை கலீபரம் பண்ண முடியாது, விழுங்க முடியாதுங்கிற வார்த்தை யார சொல்றீங்க நீங்க?
ம்.
ஓப்பனா சொல்லுங்க.
ம்.
நீங்க இப்ப எல்லாமே குற்றச்சாட்டு, என்ன குற்றச்சாட்டு? பிஜேபி அதிமுகவை கலீபகரம் பண்ணிடும்,
கபளீகரம். ம்.
முழுங்கிடும், விழுங்கிடும் அப்படின்னு ஆளுக்கு ஒன்று சொல்றாங்க.
ம்.
பிஜேபி எங்களோட கூட்டணி மட்டும், தேர்தல் கூட்டணி மட்டும்தான், அவங்களால எங்களை ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறத விளக்கத்தையோ, ஆட்சியில் பங்கு இல்லை அப்படிங்கிற விளக்கத்தையோ இது வரைக்கும் சொல்லலை.
ம். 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 ஓகே.
அதனால அவர் பதில் தெளிவாக இல்லை, அதுதான் உண்மை.
ம்.
ஆமா, அதே மாதிரி அண்ணாமலை விஷயத்திலையும் தெளிவாக நம்ம ஒன்று சொல்றது, அவருக்கு ஒரு பெரிய லெவல்ல எந்த ப்ரமோஷனுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது நம்மளுடைய தகவல்.
இப்போ ம். ஓஹோ!
ஆமாம்
இப்போ நீங்க சொல்றீங்க, பிஜேபியும் சரி, ஆர்எஸ்எஸும் சரி கடுமையான அதிருப்தியில இருக்கு அண்ணாமலை மேல அப்படின்னு சொல்லி.
ஆமாம்.
அண்ணாமலையும் கூட நாம வந்து உதாசீனப்படுத்தப்படுறோம், நம்ம ஓரங்கட்டப்படுறோம்னு சொல்லி அவருமே பல முடிவுகள எடுத்துட்டு இருக்காருன்னு நம்ம பேசியிருந்தோம் ஆல்ரெடி. குறிப்பாக அவர் வந்து ஒரு விண்ணப்ப படிவத்த வச்சு தனக்குன்னு ஒரு குரூப்பிசத்த உண்டு பண்றாரு. தனக்குன்னு ஒரு தன்னார்வ தொண்டு மாதிரி அவர் ஆள் சேர்க்கக்கூடிய வேலையில செய்றாருன்னு நம்ம பேசியிருந்தோம். இப்ப அதுக்குண்டான ஒரு சமிஞ்சை தான் வந்து வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாசம்னு பேசியிருக்கிறாரா? அவர் ஏதாவது ஒரு முடிவு எடுக்க வாய்ப்புகள் இருக்கா?
நீங்க வந்து எந்த முடிவு எடுக்க முடியாம தான் பிஜேபி தெளிவா வச்சிருக்கு.
ஓ!
என்ன ஒரு பக்கம் அவரை எம்பி ஆக்கி உங்க மத்திய மந்திரி ஆக்க போறோம்னு சொல்லி ஒரு 3 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு.
ம்.
என்ன புரியுதுங்களா?
ம்ஹ்ம்.
இப்ப அடுத்தது பிஜேபி லெவல்ல பெரிய உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லி இப்படியே இழுத்து அவங்கள வந்து அசம்பிளி எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இப்படியே ஓட்டிடுவாங்க, டைலூட் பண்ணி விட்டுருவாங்க அண்ணாமலையை.
ம். ம்ஹ்ம்.
நீங்க அடுத்தடுத்த முடிவுகள் எடுத்தாதாங்க நீங்க பண்ணிடுவீங்க. 2026 வரைக்கும் நீங்க இப்படியே ஓட்டிட்டீங்கன்னா அப்புறம் எங்க தனி கட்சி, என்ன விஷயம், என்ன இருக்கு, என்ன பண்ணுவீங்க? நீங்க தேர்தலை விட்டுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு இல்லை உங்களுக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இந்த ஒரு ஆப்ஷன் நீங்க விட்டுறீங்க. உங்களுடைய ஆதரவாளர்களை யாருக்கும் சீட்டு தர மாட்டான்.
ம்.
ஏன் இப்ப ஏற்கனவே பொறுப்புல எல்லாம் பெரிய லெவல்ல இல்லை.
ம்.
நீங்க இதெல்லாம் இருந்தா தானங்க நீங்க ஸ்டடி பண்ணி நீங்க கோஆர்டினேட் பண்ண முடியும் எல்லாத்தையும். ஒன்றும் பண்ண அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அவங்கள நீங்க பேசாம போயிட்டு இருக்கட்டும் விடு, அண்ணாமலை பேசுறத காதுலயே வாங்காதன்னு நயினார்கிட்ட சொல்லி அனுப்பிட்டாங்கன்னா நீங்க சுத்தி வர வேண்டியதானே.
ம். ம்.
இதுதான் இன்னைக்கு அண்ணாமலையோட நிலைமை. விரக்தியின் விளிம்புல இருக்கார் அண்ணாமலை.
ஓ.
அதோட வெளிப்பாடு தான் ஆகஸ்ட்ல பேசுறோம், செப்டம்பர்ல பேசுறோம்.
ம். ம்.
அவரால் இனிமே பழைய ஆக்டிவா இருக்க முடியாதுங்கிறதா என்னோட எண்ணம்.
ஆக்டிவாவும் இருக்க முடியாது. அதே சமயத்தில புரமோஷன்ஸும் பெருசா கிடைக்காதுன்னு சொல்றீங்க.
இருக்காது, இருக்காது, 100% இருக்காது, 100%.
அதுக்கு அடுத்ததா சார் திரு விஜய் அவர்கள் நேற்று தினம் ஒரு போராட்டத்த முதல் போராட்டத்த முன்னெடுத்தாரு. அதுவும் பல விமர்சனங்கள் வந்துச்சு. இப்ப அடுத்த கட்டமா வந்து அடுத்த மாதம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு திருச்சியில நடத்த இருப்பதாக பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இப்ப எப்படி பார்க்கிறீங்க? ஏற்கனவே முதல் மாநாடு விக்கிரவாண்டியில வந்து வச்சிருந்தாரு. இப்போ வந்து திருச்சிய வந்து தமிழகத்தினுடைய மைய பகுதிய வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரு பிரச்சாரத்துக்கும் போக இருக்கிறதாக ஷெட்யூல்ஸ்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இப்போ இந்த முன்னெடுப்புகள்லாம் எப்படி சார் பார்க்கிறீங்க? திருச்சியில ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாட்ட வந்து இப்ப அரேஞ்ச் பண்ண போறதா தகவல் வருது. எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல 2-3 இடங்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. 2-3 இடங்கள் பார்க்குறாங்க. திருச்சியில ஒரு குறிப்பிட்ட திண்டுக்கல் ரோடு, திருச்சி திண்டுக்கல் ரோட்ல வெள்ளிவாடிங்கிற பக்கத்துல ஒரு 90 ஏக்கர் இடம், ஒரு 5 நபர்கள் வச்சிருக்கிறாங்க அந்த இடம்.
ம். ம்.
அந்த 90 ஏக்கரை வந்து பேசி முடிச்சிருக்கிறாங்க. என்ன பார்க்கிங்க்கு மட்டும் ஒர்க் போர்டு இடம் ஒரு 60 ஏக்கர், அது தனியா.
ம். ஓஹோ!
ஆமாம், அதை வந்து பார்க்கிங்க்கு 60 ஏக்கரையும் நீங்கள் மாநாடுக்கு 90 ஏக்கரையும் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இது நம்மளுக்கு கிடைச்ச தகவல் அப்படின்னு வச்சுங்களேன்.
ம்.
இது வந்து செப்டம்பர் முதல் வாரத்தில் மாநாடு. ஸோ அதற்கான வேலைகளை அடுத்த 2 நாட்களில் வந்து அக்ரிமெண்ட் போட போகிறாங்க.
ம், ம்.
அந்த 5 நபர்கள் இருக்காங்கல்ல, வக்போர்டு பேசி அவங்க முடிச்சிருவாங்க. அந்த 5 நபர்கள்ட்ட உள்ள 90 ஏக்கருக்கான அக்ரிமெண்ட், ஏக்கருக்கு 20,000 வாடகைக்கு போட்டு ஒர்க் பண்ண போறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு தகவல் ஒண்ணு.
ஓகே. ம், ம்.
நம்ம இதை சொல்லிட்டு இருக்கிறோம்.
ம், ம், ம்.
எங்க கேண்டிடேட்டு தொகுதியெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்கன்னு இப்ப தகவல் சொல்றாங்க நம்மளுக்கு. என்ன?
ஓஹோ! இன்னும் சில கேண்டிடேட்ஸ் கூட ரெடி பண்ட்டாங்க.
ஆமா ஆமா
ஓஹோ!
ஆமா, இல்ல முக்கியமான நபர்களுடைய இந்தந்த தொகுதியில நிக்க போறாங்க.
ம், ம்.
விஜய் விக்கிரவாண்டியில நிக்க போறாரு, ஆதவ அர்ஜுன் திருச்சி மேற்கு அமைச்சர் நேரு தொகுதியை எதிர்த்து நிக்க போறாரு.
ம்ஹ்ம். ம். ம். ஓஹோ! ம்.
ஆமா, என்ன காரணம்னா அவரும் ரெட்டியார், அமைச்சர் நேரு வந்து ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர்.
ஓ! ஓ! ஓஹோ!
அவரை எதிர்த்து ஆதவ அர்ஜுன் நிக்க போறாரு, அவர் நிக்க போறாருன்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அவர்களும் நிக்க போறாருன்ற மாரி. ஓ! ம்.
என்ன என்ன கடலூர் புஸ்ஸி ஆனந்த், என்ன நிர்மல்குமார் மதுரை கிழக்கோ மேற்கோ சொல்றாங்க.
நீங்க ம். ம், ம், ம். ஓஹோ!
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே முடிவு பண்ணிட்டாங்கன்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
ம், ம்.
ஆமா,
ஆனா திரு விஜய் அவர்கள் விக்கிரவாண்டியில நீங்க அவரு களமிறங்க வாய்ப்புகள் இருக்குன்னு தகவல்கள சொல்றீங்க. ஆனால் மதுரையில தானே அவரு வந்து களமிறங்குற மாரி போஸ்டர்லாம் ஒட்டுனாங்க. அது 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 மாதிரி தானே பல கிசுகிசுப்பு தகவல்கள்லாம் வந்துச்சு.
இல்ல எதுவுமே கிசுகிசுப்பா கூட இருக்கலாம்ல.
ம்.
ஒரு நம்மளுக்கு வந்து தவெக தரப்புல சொன்ன தகவல்.
ஓ! ம், ம்.
மாநாடு நம்மளுக்கு சொன்ன நண்பர் ஒருத்தருமே கூட சென்னை இது போயிட்டு வந்தார், ஆர்ப்பாட்டம் போயிட்டு வந்தவர்.
ம்ஹ்ம். ம், ம்.
இல்லைன்னா இது மாதிரி திருச்சியில தான் மாநாடு, 2 நாள்ல வந்து அக்ரிமெண்ட் போட போறாரு, புஸ்ஸி ஆனந்த் தான் வராரு, வந்து போட போறாரு ஒண்ணு. ரெண்டாவது, இந்தந்த தொகுதிகள்லாம் ஆட்கள்லாம் நீங்க போட போறாங்க, வேலையெல்லாம் கொஞ்சம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா இது இன்னொரு நம்புற மாதிரி இருக்கு. என்னன்னா, மேற்கு தொகுதியில உள்ள கருமண்டபம் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா தவெக கபடி மேட்ச் நடத்தி 2 நாளா கபடி மேட்ச் நடத்தி அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம், ம்.
அது மேற்கு தொகுதி, திருச்சி மேற்கு தொகுதின்னு வச்சுங்களேன்.
ஓகே. ம்.
ஸோ இது சில விஷயங்கள்ல பார்த்தா வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா ஏற்கனவே என்ன சொன்னாங்க, திருச்சி கிழக்குல வந்து விஜய் நிற்க போறாரு, காரணம் என்ன மைனாரிட்டிகள் அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொன்ன தகவலுக்கு.
ம்.
பட் நேற்று சென்னை போயிட்டு வந்த நிர்வாகி சொன்ன தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இல்ல இல்ல விக்கிரவாண்டியில நிற்க போறாரு தலைவர். அதுக்கு அடுத்த லெவல்ல உள்ள இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கடலூர் புஸ்ஸி ஆனந்த், திருச்சி மேற்கு ஆதவ அர்ஜுன் அப்படிங்கிறாங்க.
ம்ஹ்ம். ஆதவ் அர்ஜுனா.
இவர் நிர்மல்குமார் வந்து மதுரை எப்படிங்கிற தகவல் எல்லாம் சொல்றாங்க. ஆமா
ம். அப்போ கேண்டிடேட்ஸ் இப்போ யாரா ஸ்டார் கேண்டிடேட்ஸ்லாம் எங்கெங்க நிக்க போறான்னு இப்பவே முடிவு பண்றாங்க.
ஆமா,
அதுக்கு அடுத்த கட்ட பிரச்சாரங்கள் இவைகள் எல்லாம் இப்பவே முடிவாகுதுன்னு சொல்றீங்க.
முடிவு பண்றாங்க.
இப்போ அடுத்த கட்டமா விஜய் அவர்கள் என்னென்ன பிரச்சாரங்கள், வேற என்னென்னலாம் முன்னெடுப்புகள் வந்து அடுத்த கட்டமா எடுப்பாரு சார்?
ஆமா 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 ஆமா.
இப்போ அவர் தனிச்சு நிக்கணுன்ற ஒரு நிர்பந்தம் அவருக்கு ஏற்பட்டுருச்சுன்னு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கிடலாம். அடுத்த கட்டமா அவர் என்னென்ன மாரியான பிரச்சாரங்கள், யுக்திகள வந்து மேற்கொள்வாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஜூலை வந்துருச்சுங்க, 15 ஆக போகுது. ஆகஸ்ட் 1 தான் இருக்கு.
ம்.
செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல உங்களுக்கு மாநாடு. செப்டம்பர் மாநாடை முடிச்சுட்டு செப்டம்பர் லாஸ்ட்ல நீங்க டூர் போறாரு, 234 தொகுதியும் போக போறாரு அப்படிங்கிறது தான் இப்போ கிடைச்சிருக்க நம்மளுக்கான தகவல்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஓகே.
அதெல்லாம் அவருக்கு எந்த அளவுக்கு சாத்தியமான, ஆனா ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சிருச்சு.
ம். ம்.
நேத்து சென்னை உடைய ஆர்ப்பாட்டத்தை வச்சு ஒண்ணு முடிவு பண்ணிக்கலாம், வெயில்ல வெளியே வர மாட்டாரு,
ம். ம்ஹ்ம். ம்.
அது மட்டும் நம்மளுக்கு தெளிவா தெரியும்.
ம். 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 ம்.
கண்டிப்பா சாயங்காலம் 6 மணிக்கு மேல ஒரு பிரச்சாரத்தை துவங்குவார் அப்படிங்கிறத மட்டும் நம்ம உறுதியா சொல்ல முடியும்.
ம். ம்.
ஆமா.
இல்ல சார். ஒரு சாதாரண அற்ப வெயிலுக்கா சார் அவர் வந்து பயந்து ஓடிற போறாரு?
<laughs> ஏங்க
அவர் வந்து இப்ப இந்த போராட்டத்தில கூட அவர் வந்து வெயில்ல தான் நின்று போராட்டம் பண்ணாரு. நீங்க ரொம்ப உதாசீனப்படுத்துறீங்களே!
அந்த இல்ல அந்த விதத்துல பாத்தீங்கன்னா வெயில்ல நின்று உச்சத்துல நின்று பேசிய ஒரே தலைவர் வந்து விஜயகாந்த். அதுல ஒத்துக்கவே ஒண்ணு. காரணம் என்னன்னா, கடுமையான வெயில்லையும் பாத்தீங்கன்னா வெயில்ல இருப்பாரு, இத்தனைக்கும் கருப்பாரு, கருத்து தான் இருப்பாரு.
ம். ம்.
ஆனாலும் கவலைப்படாம நின்று பிரச்சாரம் பண்ணுவார் அவர் விஜயகாந்த். என்ன அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லைன்னு வச்சுங்களேன். பட் விஜயால கண்டிப்பா பண்ண முடியாது.
ம்ஹ்ம்.
நேத்து நம்ம கண் கூட பார்த்ததை வச்சு நான் சொல்றேன். நான் நீங்க டூர்லாம் காலைல 10 மணிக்கு ஆரம்பிச்சு மதியானம் 2 மணி வரைக்கும் முடிச்சுட்டு 2 மணிக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 5 மணிக்கெல்லாம் பலம் பண்ண முடியவே முடியாது அவரால்.
ம்ஹ்ம். ம்.
ஒருவேளை இருந்தால் கேரவேன்லேருந்து வேணா கையை காட்டிட்டு எடப்பாடி போறாரு பாருங்க, ரோட் ஷோன்னு சொல்றாரு.
ம்ஹ்ம்.
ரோட்ல வெறும் கார்ல இது பஸ் மாதிரி ஒன்றும் பஸ்லேயே தான் போயிட்டு இருக்கு.
பஸ். ம்.
என்ன நீங்க எதனால இதே மாதிரி வேணா விஜய் போகலாம், மற்றபடி அவரால் நின்று எல்லாம் பேச முடியாது.
ம்ஹ்ம். ம்.
அதான் ஒண்ணு. ஆமா,
ஓ! நிச்சயமா சார். இப்ப திரு விஜய் அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமா எக்ஸ்க்ளூசிவான பல தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. அதேபோல திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய லேட்டஸ்ட் பிரஸ் மீட் சம்பந்தமாகவும், அவருடைய அடுத்த முன்னெடுப்புகள், பாஜக மற்றும் RSS Annamalai அவர்கள் எப்படி அணுகுது அப்படின்ற பல அரிய தகவல்களும் நீங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.
நன்றி ஐக்கியம், நன்றி நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.